செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
மாணவ செல்வங்களுக்கும் மாலை வணக்கம். இந்த மன்ற செயல்பாடு அப்படின்னு இப்போ இந்த ஆண்டோட முதல் மன்ற செயல்பாடாக இதை துவங்கியிருக்கோம். ஏன் இது அவசியம் அப்படின்னு சொன்னாங்க. ம் உங்கள் தமிழாசிரியர் சொன்னாங்க இல்லையா, ஏன் இது அவசியம் சொன்னாங்களே, எதுக்காக அவசியம்னு சொல்கிறாங்க? திறமையை வளர்த்துக்கிறது. அதுதான் உங்கள் பாட புத்தகத்தை தாண்டி உங்களோட ஒவ்வொ உங்கள் ஒவ்வொரு தனிப்பட்ட திறன் என்ன இருக்குது, உங்களோட படைப்பாற்றல் என்ன, உங்களோட தனி திறன்களையும் உங்களோட மற்ற எல்லா எல்லா திறமைகளையும் ஊக்குவிக்கும் விதம் விதமாக இந்த மன்ற செயல்பாடுகள் இருக்குது. ஸோ உங்களோட படிப்பு திறன் மட்டும் ஒரு பிள்ளைக்கு அவசியம், ஒரு மாணவிக்கு அவசியம் அப்படின்னு இல்லாமல் எல்லா பன்முக திறன்களை வளர்க்கும் நோக்கத்தோட இந்த மன்ற செயல்பாடுகள் இருக்கு. உன்னோட எல்லா திறமைகளும், அதுதான் பன்முகத்திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பன்முகத்திறனை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா மன்றமுமே இருக்குது. ஸோ இலக்கிய மன்றம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்ம பள்ளியில் கணித மன்றம், அறிவியல் மன்றம், வினாடி வினா மன்றம், நுகர்வோர் மன்றம், சாலை பாதுகாப்பு மன்றம், சட்ட மன்றம், சட்ட விழிப்புணர்வு மன்றம், குழந்தைகள் பாதுகாப்பு மன்றம் அப்படின்னு நிறைய மன்ற செயல்பாடுகள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு எதுக்காக இது துவங்கப்பட்டிருக்கு, எதுக்காக இது நடத்த போகிறாங்க அப்படின்னா, பாட புத்தகத்தை தாண்டிய ஒரு நுண்ணறிவு உனக்கு கிடைக்கணும், பாட புத்தகத்தை தாண்டிய ஒரு அறிவாற்றலை உனக்கு போதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அரசு வந்து இந்த மன்ற செயல்பாடுகளை நடத்துகிறாங்க. ஸோ இப்போ மிஸ்ஸு சொன்னாங்க இல்லையா, கலை இப்போ நிகழ்ச்சி எல்லாமே வந்து கலை திருவிழாங்கிறதுல உங்களோட திறன்களை காட்டுறது. அது போல் இது மற்ற திறன்களை இந்த மன்ற செயல்பாடுகள் மூலம் மாணவர்களிடத்துல வளர்க்கணும். இன்னும் அவங்களோட ஒரு அதாவது பள்ளி பள்ளி சாரா செயல்பாடாக இருக்கலாம், அல்லது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது கோ கரிக்குலர் அப்படிங்கிற ஒரு செயல்பாடாக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே வளர்க்கணும், இன்னும் அதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த மன்ற செயல்பாடுகள் வந்து ஒவ்வொரு பள்ளியிலையும் அவசியமாக நடத்தணும் அப்படின்னு நம்ம அதை துவங்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் வந்து மன்ற ஏதோ மன்றம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், ஒரு முறை போட்டி வைக்கிறாங்க, ஒரு இலக்கிய மன்ற போட்டி போட்டி அல்லது இப்போ இன்னைக்கு கூட தமிழ்நாடு நாள் விழா அப்படின்னு ஒரு போட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ அதில் வந்து எல்லாருமே ஆர்வத்தோட உங்களோட திறன்களை வளர்க்கிறதுக்கு நீங்கள் அதில் ஆர்வத்தோட பங்கேற்கணும். அந்த போட்டிகளில் ஒவ்வொரு போட்டிகள்லையும் பரிசு கிடைக்குதோ இல்லையோ, நீ என்ன பண்ணணும், உன்னோட திறனை வளர்த்துக்கணும்னா முத அதில் நீ பார்ட்டிசிபேட் பண்ணணும். முத அதில் உன்னை நீ இணைத்துக்கணும். அப்போ தான் உன்னோட திறன் வந்து உனக்கு இருக்கா இல்லையானே சில நேரங்களில் தெரியாது. உனக்கு என்ன திறன் இருக்குது அப்படிங்கிறத நீ நீ தெரிஞ்சிருக்க மாட்ட. உனக்கு தெரிஞ்சிருக்கிறது ஒரு சிலர் தெரிஞ்சிருப்பாங்க. எனக்கு நல்லா வரைய வரும், எனக்கு நல்லா பேச வரும், எனக்கு நல்லா எழுத வரும் அப்படின்னு இருக்கும். ஆனால் நீ போட்டிகளில் கலந்து கொள்ளும்போது உன்னோட இன்னும் நல்ல திறன்கள் என்ன இருக்குங்கிறத வெளிக்கொணர முடியும். இப்போ ஆசிரியர்கள் வந்து உன்னை இன்னும் ஊக்குவிப்பாங்க. நீ இன்னும் அதை மாவட்ட அளவுலேயோ அல்லது மாநில அளவுலேயோ உன்னோட திறன்கள் வெளிப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இதெல்லாம். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இந்த மன்ற செயல்பாடுகள்லாம் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். மிஸ் எல்லாம் எப்பெல்லாம் சொல்கிறாங்களோ ஒரு போட்டினா தானே முன் வந்து அதில் கலந்துக்கணும். ப்ரைஸ் கிடைக்குதோ இல்லையோ அதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்க கூடாது. நீங்கள் அந்த போட்டியில் கலந்து கொண்டாலே அதுவே ஒரு பெரிய வெற்றி தான். சரியா? வாழ்த்துக்கள்.
உள்ள ஆசிரியர் நண்பர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நீங்கள் போட்டியெல்லாம் நிறைய நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கும் ஆசை இருக்குது இல்லையா? நம்மளும் அவங்கள மாதிரி பேசணும், நம்மளும் பாடணும், நம்மளும் ஆங்கிலத்தில் பேசணும், கட்டுரை போட்டியில் கலந்துக்கணும், ப்ரைஸ் வாங்கணும். கை தட்டுறவங்களாவே இல்லாமல் நம்ம நம்ம வந்து மற்றவங்களுடைய கைத்தட்டல்களை பெறுபவர்களாக மாறணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதை எப்படி வளர்த்துக்கிறது? இப்போ ஒரு பேச்சு போட்டியில் பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் பயமாக இருக்குது. அதை எப்படி சரி பண்ணுறது? ஆ முதல்ல என்ன செய்யலான்னா, வீட்டில் கண்ணாடி முன்னாடி நின்று என்ன பண்ணணும்? பேசி பார்க்கணும். சரியா? அப்போ உனக்கு பேசும்போது நீ எப்படி ரியாக்ட் பண்ணுற அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா எல்லார் வீட்லேயும் ஃபோன் இருக்குது, ஃபோனில் என்ன பண்ணலாம்? பேசி பார்க்கலாம். அப்போ கொஞ்சம் பயம் போகும். அப்புறம் கொஞ்சம் பிள்ளைங்க முன்னாடி பேசி பார்க்கலாம், உங்கள் வீட்டில் உள்ளவங்க முன்னாடி பேசி பார்க்கலாம். இப்படி என்ன பண்ணணும்? அந்த பேச்சு திறமையை வளர்க்கணும். அது மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல, இப்போ டிவியெல்லாம் எவ்வளோ பேசுகிறாங்க, குட்டி குட்டி பிள்ளைங்களாம் எப்படி பேசுகிறத பற்றி பார்த்துருக்கீங்க இல்லையா? ஒரு குட்டியூண்டு பொண்ணு இப்போ இந்த இதை பற்றி பேசினா, தண்ணி குடிக்கிறத பற்றி வீடியோ பார்த்தீங்களா? எல்கேஜி தான் படிப்பான்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகா அவ்வளோ தெளிவாக என்ன சொல்கிறா? தண்ணி குடிக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அது வந்து ரொம்ப நல்ல திட்டம். பதினோரு மணிக்கு ஒரு தடவை, ஒரு மணிக்கு ஒரு தடவை, மூணு மணிக்கு ஒரு தடவை பெல் அடிக்கிறாங்க. பெரியவங்களே கூட டக்குன்னு மைக்கை பார்த்தா பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அந்த குழந்தை அவ்வளோ அழகாக பேசுது பார்த்தியா? அதுக்கு என்ன காரணம்னா பயம் இல்லாமல் இருக்கணும். முதல்ல பேச்சுக்கலையை பற்றி பேசும்போது ஒன்று சொல்லுவாங்க, எய்த்த மாதிரி இருக்கிற எல்லாரையும் என்னன்னு நினச்சிக்கணுமா, முட்டாள்னு நினச்சிக்கணுமா. எய்த்த மாதிரி இருக்கிற எல்லாரும் புத்திசாலின்னு நினச்சிட்டா என்ன ஆகிடும், நமக்கு பயம் வந்துடும், ஐயோ நம்ம பேசுறது தப்போ ரைட்டோ அப்படின்னு. முட்டாள் நினச்சிக்கிட்டா என்ன பண்ணுவோம், நம்ம பாட்டுக்கு தைரியமாக பேசுவோம் இல்லையா? அப்போ அது மாதிரி பேச்சுக்கலையை வளர்க்குறது. இன்னொன்று, பேசுகிறதே திருப்பி திருப்பி பேசக்கூடாது, சரியா? ஒருத்தர் இப்போ பேச்சு போட்டிக்குன்னு கூப்பிட்டா பெரும்பாலும் என்ன நடக்கும்னா, ஒரே விஷயத்தை தான் அத்தனை பேர் பேசுவீங்க. அப்படி பேசக்கூடாது. அப்படி பேசுனா அப்போ எல்லாரும் ஒரே மாதிரி பேசுனா உன்னுடைய கண்டென்ட்டுக்கு மார்க் கிடைக்காது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்து கருத்து அதுதான், ஏறத்தாழ கருத்து அந்த வார்த்தை வெளிப்படுத்துகிற வார்த்தை இருக்குது பார்த்தியா, அது வேற வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேச்சு த திறனை வளர்த்துக்கணும். இப்போ கட்டுரை எழுதுறதுனா என்ன பண்ணணும், கருத்தோட எழுத்து அழகாக இருக்கணும். பாட்டுக்கு என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நிறைய பேர் பாட்டு பாடன்னு வருவீங்க, அப்போதைக்கு பாடிட்டு போயிடுவீங்க. தொடர்ந்து என்ன பண்ணணும், நிறைய விதமான பாடல்களை பாடி பாடி ப்ராக்டிஸ் பண்ணணும். அது மாதிரி ஆங்கிலத்தில், ஆங்கிலம் ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. நீ பேச ஆரம்பிச்சுட்டா உன்னை கொண்டு போய் ஒரு பத்து நாள் ஆங்கிலம் தெரிஞ்சவங்க நடுவில் விட்டுட்டோன்னு வச்சுக்கோ, தானாக என்ன பண்ணிடுவ, நீ பேச ஆரம்பிச்சிடுவ. ஏன்னா வேற வழி இல்லைல்ல நமக்கு. அதுதான் அப்போ மொழிங்கிறது வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கற்றுக்கிறது தான். அப்போ அந்த அதை அந்த திறனையும் என்ன பண்ணணும், நீங்கள் வளர்த்துக்கணும். சின்ன சின்ன வார்த்தைகளை ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிக்கணும், தானாக உனக்கு வந்துடும். டீச்சர்லாம் பேசுகிறத விட சூப்பராக நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த வயசில் எல்லாமே உங்களுக்கு என்னது எளிதாக வந்துடும். பார்க்குற ஒரு விஷயத்த அப்படியே செய்வீங்க இல்லையா? அந்த திறமை வந்து இந்த வயசில் உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். அது மாதிரி ஆங்கிலத்தில் என்ன செய்யணும், பேச ஆரம்பிக்கணும். ஸோ இந்த நம்ம வந்து ஆசை இருந்தால் மட்டும் பத்தாது, அதற்கான தேடல்களும் என்ன பண்ணணும், இருக்கணும். இருந்தால் நிச்சயமாக என்ன பண்ணலாம், நம்ம பள்ளி அளவுலோட இல்லாமல் கலை இதில் மட்டும் கிடையாது, பேச்சு போட்டி வைக்கிறாங்கல்ல, பேச்சு போட்டியிலையும் மாநில அளவில் தேர்ந்தெடுத்தா அதுலேயும் ஃபாரின் கூப்பிட்டு போவாங்க. புரியுதா? பேச்சு போட்டியில என்ன செய்வாங்க, மாநில அளவில் தேர்ந்தெடுத்து அந்த பிள்ளைங்களையும் ஃபாரினுக்கு ட்ரிப்பு கூப்பிட்டு போவாங்க. அடுத்த வருஷம் நான் இந்த வருஷம் நம்ம ஸ்கூல்லேருந்து ஒரு ஒரு பிள்ளை அது மாதிரி போயிடணும். ஓகேவா? அதுபோல் உங்களுடைய அனைவருடைய தனிப்பட்ட வேறு வேறு திறன்களையும் வளர்த்து வாழ்வில் வந்து வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.
விழாவிற்கு வருகை தந்துள்ள நம் தலைமை ஆசிரியர் அவர்களையும் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களையும் இருபால் ஆசிரியர் சகோதர சகோதரிகளையும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என வாழ்த்தி மகிழ்கிறேன். இன்று இலக்கிய துவக்க விழா நம் பள்ளியில் நடைபெற உள்ளது. இலக்கிய மன்றம்னா என்ன, அதோட நோக்கம் என்ன அப்படின்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். இலக்கிய மன்றம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, நம்முடைய தாய்மொழி எது? தமிழ். அந்த தமிழை உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கணும். நமக்கு நிறைய தமிழ் மொழியில இலக்கியங்கள் நிறைய இருக்கு இல்லையா? அந்த இலக்கிய அறிவு உங்களுக்கு கிடைக்கணும். நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு கலாச்சாரத்தெல்லாம் நல்ல முறையில வளர்க்கணும். இதெல்லாம் தூண்டும் விதமாக தான் இந்த இலக்கிய மன்றங்கள் உள்ளது. இதன் மூலம் என்ன செய்யலாம்? நீங்க இங்க வந்து போட்டிகள் நடைபெறும். கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி. அப்ப பேச்சு போட்டி நடக்கும்போது உங்கள் பேச்சாற்றலை வெளிப்படுத்த இது ஒரு இடமாக இருக்கும். அடுத்து கட்டுரை போட்டி அப்படிங்கும்போது உங்க எழுத்தாற்றலை என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். மேலும் உங்களுடைய படைப்பாற்றல் திறன், தனித்திறன்கள் ஒவ்வொருத்தரும் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த தனித்திறன்களை வளர்ப்பதற்கான ஒரு கூடமாக இந்த இலக்கிய மன்றம் செயல்படுகின்றது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் என்ன செய்யுது, கலை திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழாவை நடத்துறாங்க இல்லையா? அதுல எல்லா போட்டியும் நடத்துவாங்க. நடன போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, சிலம்பாட்டம், அப்படி என்னென்னலாம் இருக்கோ அவ்வளோ போட்டிகளும் நடக்குது. ஃபர்ஸ்ட் வட்டம் வழியாக நடத்துறாங்க, அப்புறம் மாவட்டம் வாரியாக, அப்புறம் மாநிலம். இதுல ஜெயிக்கிற பிள்ளைங்களை என்ன செய்யறாங்க, பட்டம் கொடுக்குறாங்க. கலையரசன், கலையரசின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் மாநில அளவுல ஜெயிக்கிறவங்களை எங்க கொண்டு போறாங்க, வெளிநாட்டுக்கு டூர் அழைச்சிட்டு போறாங்க. இப்படியாக இந்த இலக்கிய மன்றம் உங்களுக்கு இருக்கு. அந்த இலக்கிய மன்றத்துக்கு இன்னைக்கு தலைமை தாங்குவதற்கு நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் வந்துள்ளார். அவர்களை மகிழ்வுடன் இருபுறம் இருக்கரம் கூப்பி மகிழ்கின்றேன்.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் மாலை வணக்கம். மாணவிகளுக்கு வந்துமா உங்க உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க நமக்கு ஒன்றும் தெரியாது, நமக்கு பாட தெரியாது, பேச தெரியாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு தடவை தோத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தோத்துருவோன்னு பயப்படக்கூடாது, துணிஞ்சு வரணும். ஒரு சில பிள்ளைங்க நல்லா வரைகிற திறமை இருக்கும், ஒரு சில பிள்ளை நல்லா எழுதும், நல்லா பேசும், டான்ஸ் ஆடும், கவிதை இருக்கும். அது உள்ளுக்குள்ளே அதுக்கு பயந்துக்கிட்டு எப்படி அதை வெளிப்படுத்துறது அப்படின்னு இருக்கும். அதே போல் இருக்கக்கூடாது. துணிஞ்சு நீங்கள் என்ன செய்யணும், போட்டியில் கலந்துக்கணும், உங்களோட திறமையை நீங்கள் வெளிப்படுத்தணும். தோத்தாலும் பரவாயில்ல, தோல்விலாம் என்ன, அது தான் அது பேர் படி. அடுத்த தடவை ஜெயிச்சிருவீங்க, புரியுதா? அதனால் மாணவிகள் என்ன பண்ணணும், எல்லாத்துலையும் கலந்துக்கணும். இலக்கிய மன்றம் போட்டின்னா எல்லாத்துலேயும் கலந்துக்கணும், கலந்துக்கிட்டு வெற்றி பெறணும். அது வந்து க வருஷம் வருஷம் கலை திருவிழா வருதுல்லம்மா, உங்களுக்கு உங்களோட உங்களுக்கு புத்துணர்ச்சி மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் கவர்மெண்ட் வந்து கலை திருவிழா வச்சுருக்காங்க. அதில் எல்லாருமே கலந்துங்க. இலக்கிய மன்றத்தில் எல்லாரும் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று நல்லா வரணும், திறமையாக வரணும். படிப்புலேயும் கலை திருவிழா எல்லாத்துலேயும் திறமையாக வரணும், அனைத்து போட்டிகள்லையும்னு சொல்லி.
மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் எதுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்னா, இலக்கிய மன்ற தொடக்க விழா.
இதுதான் இந்த வருடத்தினுடைய முதல் துவக்க விழா. ஸோ இலக்கிய மன்றத்தின் மூலமாக நமக்கு என்ன நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய படைப்பாற்றல் திறன். சரியா? நம்ம படிக்கிறது மட்டுமே நம்முடைய நோக்கமாக இல்லாமல் எல்லா வகையிலையும் நாம் சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த படைப்பாற்றல் திறனை வளர்த்துக்கிறதுக்காக தான் இந்த இலக்கிய மன்றம் பள்ளிகளில் செயல்படுது. புரியுதா? இதில் உறுப்பினர்கள்னு பார்த்தா ஆறுலேருந்து ஒன்பதாவது வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவிகள் அத்தனை பேருமே இதில் உறுப்பினர்கள் தான். எல்லாருமே இதில் பங்கு பெறணும். சரியா? ஆனாலும் நாங்கள் இதில் ஒரு அமைப்பு கூட்டமாக இதில் யார் யாரை செயல்படு செயல்படுத்துவதற்கு உங்களையே செயலராக, துணை செயலராக எல்லாம் நாங்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம். சரியா? அதுக்கு முன்னாடி இந்த அமைப்பு கூட்டம் செயல்படுவதற்கு நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை நல்கணும். அதோட மட்டும் இல்லை, இந்த நோக்கம் என்னன்னா உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும். அதுதான் முக்கியமான நோக்கம். நமக்கு எல்லாருக்குமே ஒரு அவை கூச்சங்கிறது இருக்கும். எனக்குமே முதல்ல பேசவே வராது, நான் ரொம்ப பயப்படுவேன். இப்பயும் பயப்படுறேன்னு வேணா வச்சுக்கலாம். அப்படிதான் எனக்கு அந்த அவை கூச்சங்கிறது எனக்கு ரொம்ப இருக்கும். நம்ம எப்படி அதை போக்கிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து சின்ன சின்ன விழாக்களில் கலந்துக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், பெரிய பெரிய விழாக்கள்லாம் பெரிய போட்டிகள்லாம் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால நீங்கள் உங்களுடைய கூச்சத்தை போட்டி போக்கிக்கணும். உங்களுடைய திறமைகள் சொன்னது போல ஆசிரியர் பெருமக்கள்லாம் சொன்னாங்களே, உங்களுக்கே அந்த திறமை இருக்காங்கிறது தெரியாம இருக்கும். நீங்க அதுல பங்கு பெற்றால்தான் ஆஹா நமக்குள்ளாரையும் இந்த திறமை இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அதனால கூட்டம்னா போட்டியா, என்ன ப்ரைஸு, எப்ப ப்ரைஸ் கொடுப்பீங்க, இதை ப பத்தி நிறைய மாணவிகள் கேட்குறீங்க. இது பரிசுக்காக மட்டுமே கிடையாது. சரியா? எப்ப கூப்பிட்டாலும் மாதா மாதம் இந்த இலக்கிய மன்றத்தின் சார்பாக பல போட்டிகள்லாம் நடக்கும். பரிசுக்காக மட்டுமே நீங்க பங்கேற்க கூடாது, உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்காக பங்கேற்கணும். முதல்ல கூப்பிட்டோன்னே நான் வரல நான் வரலன்ட்டு எல்லாருமே மறுக்கிறீங்க. ஏன் மறுக்கிறீங்க? உங்களுடைய திறமைகளை நீங்க வளர்த்துக்கணும்ல. தெரிஞ்சதோ தெரியலையோ முயற்சி எடுங்களேன், ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்களேன், முன்னெடுப்பு முதல்ல எடுத்து வைங்க. வருதா வரலையாங்கிறத நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறது? சரியா? எனக்கு வராது, எனக்கு பேச வராது, எனக்கு எழுத வராது அப்படின்லாம் நீங்களாவே நினைச்சுக்க கூடாது. கூப்பிட்டா பேர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நீங்க முயற்சி செய்யறதுக்காவது என்ன செய்யணும், பேரை கொடுத்துட்டு வீட்டுல போய் அதுக்கான முயற்சிகளை பண்ணி எல்லாருமே என்ன செய்யணும், கலந்துக்கணும் எல்லா போட்டிகள்லையும். புரியுதா? தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அது அடுத்த விஷயம். சரியா? எல்லாருமே முத எடுத்தோடனே ஜெயிச்சிருவாங்களா? இல்ல. புரியுதா? அதனால நீங்க என்ன செய்யணும், முயற்சிகளை எடுக்கணும். எல்லா போட்டிகளையும் எல்லாருமே என்ன செய்யணும், பங்கு பெறணும் முதல்ல. அதுதான். அப்ப உங்க படைப்பாற்றலை வளர்த்து கொள்வதற்கு.
தான். இப்ப நமக்கே பாத்தீங்கன்னா பாடப்பகுதியில காட்சி கண்டு கவினுரை எழுதுக அப்படின்லாம் கேள்வி கேட்கறாங்க இல்லையா? ஒரு காட்சியை கொடுக்குறாங்க, உங்களுக்கு என்ன தோணுது அதை பத்தி நீங்க கவிதையா அதை எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் மூலம் என்ன, அது உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கவிதை எழுதக்கூடிய திறமையை வளர்க்கறது தான். அதை போய் நோட்ஸை பார்த்து படிச்சு எழுதுறதுக்கெல்லாம் மதிப்பெண் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, புரியுதா? ஆனா நீ சொந்தமா எழுதுற ரெண்டு வரி சொந்தமா எழுதியிருந்தாலும் முழு மதிப்பெண் நான் கொடுப்பேன். உங்களுடைய முயற்சி தான் அதுல முக்கியம், புரியுதா? அப்ப நமக்குள்ளார ஒரு படைப்பாளி இருப்பாங்க, அதை நாம தான் பயன்படுத்தணும். கொஞ்சமாச்சும் யோசிக்கணும், நம்மளுடைய அறிவை நாம வளர்த்துக்கணும். அதற்காகவும் ப-, நல்ல பல கலைகளையும் வளர்த்துக்கிறதுக்காகவும் பாட்டு போட்டி இருக்கு இல்லையா, கவிதை எழுதக்கூடிய போட்டி இருக்கு, நல்லா பேசக்கூடிய போட்டி இருக்கு, எல்லாத்துக்குமே இங்க போட்டிகள் இருக்கு. அதையெல்லாம் நீங்க பங்கு பெற்று உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்துல நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
ஒரு பிள்ளை கவிதை
எல்லாத்துக்கும் ரெடியா இருக்காங்க பிள்ளைங்க, கவிதை வாசிக்க ரெடியா இருக்காங்க. கவிதை வாசிக்கிறதுக்கு விஷ்ணு பைரவி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ்மொழி கவிதை. விழுவதில் அருவி விழுவதில் அருவி அழகு, உறைவதில் பனி அழகு, வளர்வதில் பிறை அழகு, மறைவதில் சூரியன் அழகு, தவழ்வதில் குழந்தை அழகு, அன்பில் புரிதல் அழகு, உறவில் நட்பழகு, மொழியில் தமிழ் மொழியே அழகு, மொழியில் தமிழ் மொழியே அழகு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கைகள் வருடிய முதல் காவியம், கைகள் வருடிய முதல் காவியம், உதடுகள் உச்சரிக்கும் முதல் முதல் வார்த்தை, உதடுகள் உச்சரிக்கும் முதல் வார்த்தை, உள்ளம் உணர்ந்த உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், அதுவே என் தாயின் நேசம், அதுவே என் தாயின் நேசம்.
அடுத்து யாழினி.
அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல கண்ணீர் அஞ்சலியும் படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, அனைவரின் புகழ் சக்தி கொடுத்த ஆதரவே, மனித கடவுளாய் பிறந்த கஷ்டம் தீர்ந்த சேவை தன் தந்தை ஈன்றோர் திறப்பாயாய்
குட்டி பிள்ளையா இருந்தாலும் அவை கூச்சம் இல்லாம நல்லா அத, ஆ, அந்த ரியாக்ஷனோட சொல்லிட்டு போறா பத்தியா, அந்த க-, செயல்பாடு, அந்த கண்ணுல, அந்த கைகள்ல, அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லக்கூடிய உடல் மொழியில எப்படி அதை வெளிப்படுத்துறா பத்தியா, இதெல்லாம் தான் நீங்க கத்துக்கணும். அடுத்து வர்ஷினி. வர்ஷினி அப்படியே ஒரு பாட்டு பாட வராங்க.
எங்கள் தேசம் இந்திய தேசம், வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள், சீக்கிய சகோதரர்கள் சிந்தும் ரத்தம் இந்திய ரத்தம். பன்னீர் தந்த காஷ்மீர் ரோஜா கண்ணீர் கண்ணீர் சிந்தும் காட்சி வேண்டாம். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்க வாழ்கவே. வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்து வாச மாலையினாலும், வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்து வாச மாலையினாலும், வண்ணம் வேறு வேறென்றாலும் வீசும் வாசம்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயிர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மனப்பேர்.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் உரையாற்றிய ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இலக்கிய மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்
ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும். ஆ, அவ்வளவுதான்.